Audio Jungle. Audio Jungle.
Hi friends, viji's கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சிக்கன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 3 கிராம்பு, பிரியாணி இலை, பெருஞ்சீரகம் எல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒரு கரண்டி வச்சு வணக்கி விட்டுக்கலாம். கரண்டி வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ கலர் எப்படி கண்ணாடி பதத்துக்கு மாறி இருக்குன்னு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்து நல்லா அதையும் நம்ம வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு 3 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சது தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்தா தான் நல்ல மணமாகவும் இருக்கும், நல்ல சுவையாகவும் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ ஒரு தொக்கு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போ நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துருக்கோம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃப்ரெஷ்ஷாக புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலலாம் சேர்த்து நல்லா நம்ம இப்போ வணக்கி விட்டுக்கலாம். வணக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா நம்ம வணக்கி விட்டுக்கலாம். நல்லா நம்ம வணக்கிட்டதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சிருக்கு. இப்போ ஒரு தனி மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா, கரம் மசாலா, அந்த மசாலா, இந்த மசாலான்னு எந்த மசாலாவும் தேவையில்லை. தனி மிளகாத்தூளும் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து செஞ்சாவே நல்லா குழம்பு நல்லா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா நம்ம எண்ணெயிலே வணக்கிக்கலாம். இப்போ நம்ம நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஒரு 1/2 கிலோ சிக்கன் அளவு நான் எடுத்திருக்கேன். சிக்கன் பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ சிக்கன் சேர்த்து நல்லா நம்ம மசாலோட நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இப்போ இதுக்கு வேகத்துக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு எந்த அளவுக்கு குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள், நம்ம ஊற்றிருக்க எண்ணெய்லாம் எந்த அளவு பிரிஞ்சு வந்திருக்குன்னு. நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இங்கே பாருங்கள் எப்படி நல்லா கொதிக்குதுன்னு. கறி நல்லா வேகட்டும்.
இங்கே பாருங்கள், குழம்பு எந்த அளவுக்கு நல்லா கொதிக்குதுன்னு. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் அரைச்சி சேர்க்கறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துருக்கேன். மிக்சி ஜார் அலசின ஒரு தண்ணியும் சேர்த்துக்கலாம். தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் குழம்பு ரெடி. வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விஜய்ஸ் கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye bye.